எந்த ஒரு அமல் செய்தாலும் என்னுடைய என்னுடைய அசைவுகள், என்னுடைய ஒவ்வொரு விடயங்களும் அத்திவார கற்களாக நாங்கள் இருக்க வேண்டும். மேல ஆடம்பரமாக ஜொலிக்கிறது பிரம்மாண்டமான கட்டிடம், இதனை தாங்குகின்ற கற்கள் மண்ணுக்கு கீழே புதஞ்சுதான் இருக்கும். இதுபோலதான் மூமினான இந்த தீனுக்காக உழைக்கின்ற மக்கள் மறைந்திருப்பார்கள். ரப்ப அஷ்அஸ வ அக்பர தி தம்ரைனி மத்ஃபூஉம் பில் அப்வாப் லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா. புகாரிலே வரக்கூடிய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எத்தனையோ மக்கள் அஷ்அஸ வ அக்பர், தலை விரிகோலமாக புழுதிப்பட்ட முகத்தோடு இருப்பார்கள், யாரென்று கூட கணக்கெடுக்கப்பட மாட்டார்கள். ஆனால் லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா, அல்லாஹ்வின் மீது அவர்கள் ஏதாவது ஒன்றை சத்தியம் பண்ணி கேட்டால், அல்லாஹ்வின் மீது ஏதாவது ஒரு முறை கையேந்தி கேட்டால் அல்லாஹ் உடனே கொடுத்து விடுவான். அப்படிப்பட்ட மக்கள் பிரபல்யத்தை விரும்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட மக்கள் தான் செய்கின்ற செயல் தான் செய்கின்ற செயல் நல்லமல் அல்லாஹ்வுக்காக மாத்திரம் இருக்க வேண்டும் என்பதற்காக தனது நேரத்தை, காலத்தை, உடலை, பொருளை எல்லாவற்றையும் கொடுக்கின்ற மக்கள். அப்படி கொடுக்கின்ற மக்கள் இவரா இது செஞ்சாரு, இவரா இது இந்த வேலையை செஞ்சாரு என்று கேட்கிற அளவுக்கு அவங்க செய்வாங்க. ஆனால் அவர்கள் விரலால் சுட்டி காட்டப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்ட மக்களாக நாங்கள் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட மக்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் தான் தூபாலில் முஹ்லிஸீன உலாய்க மஸாபிஹுல் ஹுதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஹ்லிஸீன்களுக்கு, மன தூய்மையுடையவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும், அவர்கள்தான் நேர்வழியினுடைய ஒளி விளக்குகள். எத்தனையோ மக்கள் எவ்வளோ பெரிய பெரிய வேலைகள் செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் அதை காட்டிக் கொள்வதில்லை, அவர்கள் அதை பிரபல்யப்படுத்திக் கொள்வதில்லை. அவர் விரும்புகிறார் இல்ல, அல்லாஹ் அவரை காட்டிக் கொடுக்கிறான் என்றால் அதற்கு இரண்டு கூலி. ஒரு சஹாபி வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒளிந்து ஒளிந்து அமல் செய்கிறேன், ஆனா ஏதோ மக்கள் பார்த்து என்னை பற்றி பேசுகிறார்களே. லக அஜ்ரு சிர்ரி வல் அலானியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ தனித்து தொழுதாய் மக்கள் பார்க்க கூடாது என்பதற்காக அதற்கும் நன்மை இருக்கிறது, உன்னை பற்றி மக்கள் நல்லதை பேசுகிறார்களே அதற்கும் நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்.